அடுத்த பக்கம் வெளிநாட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிள் விட்டுன்னு சொல்லுவாங்க, ஆப்பிள் மேங்கோன்னு சொல்லுவாங்க. இங்க பாருங்க, இந்த போட்டோல காமிச்சது நல்லா குண்டான மாங்கோ. இதுல வந்து ரெண்டு எல்லோ இருக்கும், ரெட்டும் கலந்து ரெண்டு வெரைட்டி மேல இருக்கும். ஸோ நல்லா பெருசு பெருசா குண்டு குண்டா காய்க்கும். ரொம்ப ரொம்ப வெரைட்டிஸ் இருக்கு. இன்னும் லங்கரா, பேசரி, அமரப்பால் நிறைய இருக்கு. நம்ம சொல்லிட்டே போகலாம். பட் இப்போ வீடியோக்காக கொஞ்சம் குறைச்சி காமிக்கிறோம். இது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் வெரைட்டி. இதை பாருங்க, லீஃபை பாருங்க எல்லாரும். உங்களுக்கு இதை பார்த்தா என்ன தோணுங்களா உங்களுக்கு? லீஃபை பாருங்க. ஆக்சுவலி மேங்கோ இல்லை, இது பேர் வந்து மேப்பாங்னு சொல்லுவாங்க, மேங்கோ பிளம். அது ரொம்ப ரொம்ப வேர்ல்டு வைடு ஃபேமஸான வெரைட்டி.
ஒரு ரெட்டும் ஒரு பிளாக்கும் சேர்ந்த மாதிரி இருக்கு.
ஆக்சுவலி பேர் பிளாக் மேங்கோன்னு சொல்லுவாங்க. இங்க பாருங்க, கஸ்தூரி மேங்கோன்னு சொல்லுவாங்க. டேக் பாருங்க. ரொம்ப ரொம்ப இதெல்லாம் வந்து மருத்துவ குணம் அதிகமாக இருக்கு. பொதுவாக அந்த கருப்பு வகையான பொருட்களை வந்து மருத்துவ குணம் அதிகம்னு சொல்லுவாங்க. ரொம்ப லேட்டாக தான் காய்க்கும். ரொம்ப எக்ஸோட்டிக் வேணுறவங்க அதை நம்ம கஸ்தூரி மேங்கோ வாங்கி வச்சுக்கிட்டு எல்லாமே நம்ம நாம்டாக்குமே காய் காய்ச்சிருக்கு. ஸோ எல்லாம் கேட்பாங்க, தாய்லாந்து இருக்கீங்க நம்ம ஊர்ல காய்க்குமானு. காய் காய்ச்சிருக்கு. அங்க பாருங்க, ஃபுல்லா பூ கொத்து கொத்தா பூ எடுத்திருக்கு. ஸோ அதெல்லாம் நம்ம டாக் போட்டிருக்கோம். நல்லா பெரிய மாங்காய் நம்ம அப்படி இருக்கு. இங்க பாருங்க, இது சோனியா மேங்கோன்னு சொல்லுவாங்க, கேரளா ஃபேமஸ் வெள்ளரி மேங்கோன்னு சொல்லுவாங்க. நல்லா இனிப்பு, புளிப்பு ரொம்ப ரொம்ப குறைவான ரெண்டு நல்லா வந்து ம் ம்
நம்ம நிறைய வெரைட்டி இருக்கு. அதுல பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் தான் பார்த்துருக்கோம். இப்போ இது வந்து நான் வாங்கிட்டு போயிட்டு வைக்கிறேன்னா, ஐ மீன் வந்து இது எனக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லா இருக்கும், எவ்வளோ ஹீல்டு கிடைக்கும்.
ம்
ஒரு மக்கள் வாங்குறாங்கன்னா எல்லாருக்குமே நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கணும்னு நினைப்பாங்க.
ஆமா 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 ஆமா.
அதனால வந்து இப்போ எனக்கே எதுவும் சரியா தெரியாது. அதே மாதிரி இப்போ ஒரு புதுசா ஒருத்தவங்க பாக்குறாங்க, அவங்க வீடியோ பார்த்துட்டு வந்து வாங்குறாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த மாச்செடியை பத்தி தெரியணும்.
ம் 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 ம்
அதுல நோய்கள் எவ்வளவு இருக்கு, அது எத்தனை நாள்ல வளரும், எவ்வளவு ஹீல்டு கொடுக்கும், எப்படி டேஸ்ட் கொடுக்கும், அதை பத்தி எல்லாம்.
ம் ம் ஏதோ ஒண்ணு கொடுத்து ஏதோ ஒண்ணு பண்ணவே மாட்டோம். பிசினஸ்க்காக நம்ம பண்ண நம்மளோட ஒரு தனித்துவம். அதை வந்து யாருக்கு எது கேட்டாலும் உங்க போட்டோ, உங்க லேண்டோட போட்டோ எங்க வைக்க போறீங்க கேட்டு.
நம்ம உள்நாட்டு விவசாயம் யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா விவசாயம் மற்றும் பண்ணை சம்பந்தமான வீடியோலாம் தொடர்ந்து போட்டுட்ருக்கோம்.
சார் வணக்கம் சார்.
உள்நாட்டு விவசாய நண்பர்களுக்கு வணக்கம்.
சார் நம்ம வந்திருக்க இடம், உங்க பேரு, நம்ம நர்சரி எங்க அமைஞ்சிருக்கு, அதை பத்தி மக்களுக்கு விரிவாக்கம் சொல்லுங்க சார்.
ஓகே ஓகே. நம்ம அனைவருக்கும் வணக்கம். நம்ம உள்ளத்தானே ஒரு Gopikrishna. நம்ம எங்க இருக்குன்னா நம்ம யூடியூப் நர்சரியில் இருக்கோம். யூடியூப் நர்சரி எங்க இருக்குன்னா நம்ம சென்னை டு கும்பகோணம் சாலையில ஹைவேலேயே வந்து நம்ம அமைஞ்சிருக்கோம். ராசாபாளையத்துக்கும் பண்ருட்டிக்கு இடையில வந்து நம்ம பைபாஸ் நம்மளோட நர்சரி இருக்கு. நம்ம யூடியூப் விவசாயம் வந்து இப்போ யூடியூப் சேனல் வச்சிருக்கோம். நம்ம இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஆண்டு காலமாக தொடர்ந்து வந்து இயற்கை விவசாயோட பயணிச்சுட்டு இருக்கோம். இயற்கை விவசாயத்துக்கு தேவையான இயற்கை பொருட்கள் பண்ணி கொடுத்துருக்கணும். அவங்களுக்கு தேவையான சேவைகள், அதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் டிசைனிங் பண்றது, ஸோ அதுக்கு தேவையான கன்சல்டேஷன் பண்றது, இந்த மாதிரி வேலைலாம் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து நாட்டு விதைகள், உங்களுக்கு மஞ்சள், இஞ்சி, மலை மஞ்சள், அது மாதிரி விஷயங்களை கொடுத்துருக்கோம். பைனாப்பிள், அன்னாசி நாட்டெல்லாம். ஸோ இப்போ சமீப காலமாக நம்ம வந்து நர்சரி ஆரம்பிச்சிருக்கோம். அதை வந்து எக்ஸோட்டிக் நர்சரி சொல்லுவாங்க. அரிய வகை பழ மரங்களும் அது இல்லாமல் நமக்கு தேவையான நாட்டு பழமரங்கள் எல்லாமே நம்ம கலந்து ஒரு நர்சரி ஆரம்பிச்சிருக்கோம்.
சரிங்க சார். சார் இப்போ நம்ம கிட்ட வந்து என்னென்ன வெரைட்டிஸான செடிகள்லாம் இருக்கு, என்னென்ன வெரைட்டிஸான மாலாம் இருக்கு, அதை பத்தி சொல்றோமா?
கண்டிப்பா கண்டிப்பா. நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 100க்கும் மேற்பட்ட, கிட்டத்தட்ட 200 வகைக்கும் மேற்பட்ட பழமரங்கள் இருக்கு. ஸோ அதில் ரொம்ப ரொம்ப குறிப்பா வந்து நம்ம சொல்ல மாவை சொல்லலாம். ஏன்னா முக்கணியில சிறப்பானது மா, இந்த கிங் ஆஃப் ஃப்ரூட் சொல்லுவாங்க மாவை. ஸோ நம்ம மாவுலேருந்தே மூலம் ஆரம்பிக்கலாம். நம்ம கிட்ட வந்து 40க்கும் மேற்பட்ட அரிய வகை மாக்கள், அதாவது நம்ம நாட்டு மாம்பழத்துல இருந்து உங்களுக்கு வெளிநாட்டு அமெரிக்கா நாட்டு மாம்பழம், ஆஸ்திரேலியா நாட்டு மாம்பழம் கொண்டு நான் காமிக்கலாம். இப்போ நீங்க முதல்ல பாருங்க மாதிரி காலப்பாடி மான்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த காலப்பாடி மாங்காய் ரொம்ப ரொம்ப அற்புதமான சுவை கொண்ட மாங்காய் இது. இதோட ஸ்பெஷல் என்னன்னா வருஷத்துக்கு 2 டைம் காய்க்கும். காய் வந்து உங்களுக்கு மேல ஒரு பனி பொத்த மாதிரி இருக்கும். வருஷம் கொத்து கொத்தா காய்க்கும்.
ரொம்ப ஹைட் போகுது. கிராஃப்ட்னு சொல்லுவாங்க, குட்டையான இருக்கு. இது வந்து நம்ம ஒரு நல்ல மாங்காய் சாப்பிட்றது போறோங்க. சின்ன இடம் தான் இருக்குன்னா அங்கே தாராளமாக வச்சுக்கலாம். அங்கே பாருங்க, இதெல்லாம் பூ வந்திருக்கு. எல்லாமே இது வந்து 21 இன்ச்சஸ் கவர். நீங்க மாடி தோட்டத்துலையும் வச்சுக்கலாம், வீடு தோட்டத்துலையும் வச்சுக்கலாம். ஒரு இயற்கையான ஒரு நல்ல சுவையான பழம் வேணும், நீங்க தாராளமாக காலப்பாடி நீங்க விரும்பி வாங்கிக்கலாம். நம்ம கிட்ட காலப்பாடி மாங்காய் சின்ன சைஸ் பாக்கெட் இருக்கு, பெருசும் இருக்கு. ஓகேங்களா? இதோட சிறப்பே வந்து இதோட சுவை தான். ஆனால் அது பழுத்தாலும் பச்சையாக தான் தெரியும் தோல். நாட்டு வெரைட்டி.
நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா ஸ்வீட்டாக இருக்கும்.
ரொம்ப சுவையா இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது ஆக்சுவலி.
சார், இது என்ன வெரைட்டியான மாங்காய் சார்?
ஓகே சார், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 வெரைட்டி எல்லாம் மிக்ஸ் ஆயிருக்கு. எல்லாமே வந்து நம்ம ஒரு 15 கிலோ பேக் எல்லாமே ப்ரூன் கட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா. இதெல்லாம் வந்து ஒரு 7 அடி செடிங்க. கட் பண்ணாதான் ப்ரூன் அடிச்சாதான் வந்து நல்லா புஷ் அடிக்க நம்ம கட் பண்ணி விட்டுருக்கோம். இதுல வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட் வெரைட்டி, நம்ம இந்தியாவில் ரொம்ப பிரதானமான வெரைட்டி சொல்லக்கூடிய அல்ஃபோன்சா. அது வந்து இன்னைக்கு உலகம் முழுக்க ஏற்றுமதி கூட ஒரு சிறப்பான ரகம். உங்களுக்கு ரத்னகிரின்னு சொல்லக்கூடிய மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்த அல்ஃபோன்சா ரகம். காய்ப்பு கொஞ்சம் கம்மியாக தான் காய்க்கும், பட் ரொம்ப சுவையான விஷயம். ஜூஸ் கம்பெனிக்கெல்லாம் வெளிநாடு ஏற்றுமதி பண்ண ஒரு முதன்மையான ரகம். ஸோ நீங்கள் அடுத்தது பார்க்கறது பார்த்தா கேசர் சொல்லுவாங்க, சொந்த ரகம். கிட்டத்தட்ட அல்ஃபோன்சாக்கு நிகரான ஒரு ரகம் சொல்லக்கூடியது இந்தியாவில் வந்து குஜராத்தை பூர்வீகமாக கொண்ட ரகம். காய் கொஞ்சம் பெருசாக இருக்கும், நல்ல எல்லோயிஷாக இருக்கும், நல்ல பெஸ்ட் வெரைட்டி. ஓகேங்களா? அது இல்லாமல் நம்ம கிட்ட மல்லிகா இருக்கு. மல்லிகா ரொம்ப சாஃப்டான ஸ்கின், நிறைய காய்க்கும். ஓகேங்களா? ஒரு கிராஃப்ட் இருக்கு, ரொம்ப ஹைட்டு போகாது. மல்லிகா ரகம் இருக்கு. இது வந்து இமாம் பசந்த் சொல்லுவாங்க. அதை நம்ம இந்தியாவிலேயே ரொம்ப வந்து எப்படி அல்ஃபோன்சா ஃபேமஸோ அந்த மாதிரி கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க ஒரு ஃபேமஸான ரகம். நல்ல பெரிய பெரிய காய்கள் காய்க்கும். குட்டை வெரைட்டி, ரொம்ப ஹைட்டு போகாது. நீங்க இமாம் பசந்த் நீங்கள் 50 வருஷம் ஆனாலும் சரி சரி ஒரு 20 அடியில மெயின்டைன் பண்ணலாம். ஸோ அந்த வெரைட்டி பழம் ரொம்ப ரொம்ப அற்புதமான சுவை, நல்ல வெயிட்டாக இருக்கும். ஒரு காய் வந்து 700 கிராம் 900 கிராம் சாதாரணமாக வரும். நிறைய மக்கள் விரும்பக்கூடிய ஒரு பெஸ்ட் வெரைட்டி, நல்லா விலை போகக்கூடிய ஒரு மாரகம் இமாம் பசந்த் நம்ம இருக்கு. நல்லா பெரிய பெரிய செடி 6 அடி 7 அடியில ஈஸியாகவே இருக்கு.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா நீங்க இது வரைக்கும் மாங்காய் வெரைட்டி சொல்லிட்டு தான் வரீங்க.
ம்
இப்போ இது வந்து நம்ம செடியா மட்டும் தான் சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
ம் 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 நாம அதை வந்து நடவு செஞ்சு அறுவடை எடுத்ததில்லை.
நீங்க இதை ஆல்ரெடி நடவு செஞ்சு ஒரு அறுவடை எடுத்திருக்கீங்க.
பட் நம்ம நிறைய நடவு செஞ்சு அறுவடை எடுத்த தோட்டங்களுக்கு அறிவுரை வாங்கியிருக்கோம். இயற்கை உரங்கள் இப்பயும் நம்ம தொடர்ந்து சீசன் கொடுத்து தான் இருக்கோம். ஸோ அதில் நமக்கு நிறைய அனுபவங்கள் இருக்குது. நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய தோட்டங்கள் விசிட் பண்ணியிருக்கோம். நிறைய தோட்டங்கள் நிறைய அனுபவங்களை வாங்கியிருக்கோம். நமக்கு நிறைய அனுபவங்கள் எங்க இருக்குன்னா ஆரோவில் ஆரோ ஆர்ட்ஸ்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு 50 ஏக்கருக்கான ஃபார்ம் இருக்கு. ஸோ அங்கே போய் நம்ம நிறைய அங்கே வந்து நிறைய கேதர் பண்ணுறப்ப அங்கெல்லாம் முழுக்க முழுக்க இயற்கை விவசாயத்தில் 50 ஏக்கர் வந்து உங்களுக்கு மா விளைஞ்சிருக்கு, பல்வேறு வகையான மாக்கள். ஸோ அதை மாதிரி இருந்தால் நம்ம நிறைய அனுபவத்தை நான் வந்து கேதர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்தியாவில் பிரதானமான பாரம்பரிய ரகங்களை பார்த்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வெளிநாட்டு ரகங்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் ரெட் பால்மர் சொல்லுவாங்க. காய் ரொம்ப ரொம்ப வித்தியாசமான கலர்ல இருக்கும். பிங்க் ரெட்டு கலந்த மாதிரி இருக்கும். பாருங்க, எல்லாமே பிங்கோடவே இருக்கு. நல்ல புஷியான பிளான்ஸ் எல்லாமே நீங்க பாருங்க. எல்லாம் ப்ராப்பர் டேக்கோட உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து வந்துடும். பால்மர் ரகம் ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு ரகம், ரொம்ப ரொம்ப சின்ன விதையை கொண்டது. இதெல்லாம் வந்து எக்ஸோட்டிக், அது ரொம்ப அரிய வகை பழம் சேகரிக்கிற நபர்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். இதெல்லாம் இவ்வளோ பெரிய செடியாக மேக்ஸிமம் கிடைக்கிறது இல்லை. பூவோட நம்மகிட்ட பூவோடவே இருக்கு. நிறைய பேர் எல்லாம் காய்க்குமான்னு கேட்பாங்க அமெரிக்காரங்களாம். பொதுவாக நம்ம இந்திய துணைக்காலத்துல அனைத்து வகை மாம்பழமும் காய்க்கும். இது ரெட் பால்மரா இருந்தாலும் சரி, R2 இருந்தாலும் சரி, மியாசாக்கி எல்லாமே காய்க்கும்.
நம்ம அடுத்த பக்கம் வெளிநாட்டு ரகம் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிள் விட்டுன்னு சொல்லுவாங்க, ஆப்பிள் மேங்கோன்னு சொல்லுவாங்க. இங்க பாருங்க, இந்த போட்டோல காமிச்சிட்டு நல்லா குண்டான மாங்கோ. இதுல வந்து ரெண்டு எல்லோ இருக்கும், ரெட்டும் கலந்து ரெண்டு வெரைட்டி மேல இருக்கும். இப்போ நல்லா பெருசு பெருசா குண்டு குண்டா காய்க்கும். ரொம்ப ரொம்ப சுவையான மேங்கோ. இதெல்லாம் அப்படியே ஸ்லைஸ் போட்டு வைப்பாங்க பாத்தீங்களா?
ஆமாம் சார்.
இந்த கட் பண்ணி வச்சா கேக் மாதிரியே இருக்கும். அந்த வகை மேங்கோ இதெல்லாம். ரொம்ப ரொம்ப மக்கள் விரும்பக்கூடிய ஒரு மாம்பழம். இன்னைக்கு தேதி நிறைய பேர் வெளிநாட்டு மாங்காய் டிமாண்ட் அது ஆப்பிள் விட்டு தான். நமக்கு இந்த செடி இருக்கு, சின்ன சைஸ்ல ஆட்டு விட்டு இருக்கு. இன்னும் இதோட பெருசு. இது என்ன ஒரு 7 ஃபீட் இருக்குமா? உங்களுக்கு 9 ஃபீட்ல நம்மகிட்ட ஆட்டு விட்டு பெரிய பேக்கெட் உங்களுக்கு எல்லா சைஸ்லுமே இருக்கு.
Yes sir.
அது மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் ஐவரின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ரகம். இது ஜப்பானை சேர்ந்த ரகங்க. நிறைய காய்க்கும். இது வந்து அயில் நீங்க கொத்து கொத்தா காய்க்கும். ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு பழங்கள். நீங்க இந்த ஜப்பான் வெளியில பார்ப்போம், கட் பண்ணி கட் பண்ணி கேட்பாங்க பழங்கள். ஸோ அந்த ரகம் ரெட் ஐவரி. ஐவரினா என்னன்னா யானை தந்தம். இது ரெட் ஐவரி யானை தந்தம் மாதிரி ரெட் கலர் ஐவரி தான் யானை தந்தம் சொல்லுவாங்க. இதோட லீஃபை பாருங்களா, இதோட சின்ன செடிகள் லீஃபே வந்து அந்த மற்ற மாங்காயோட உங்களுக்கு ரெட் ஐவரியோட தனித்துவம்னா நல்ல பெரிய பெரிய இலைகள், ரொம்ப ரொம்ப பெருசா இருக்கும். நல்லா 1.5 அடி 2 இருக்கும். இதெல்லாம் சின்ன லீஃப். இன்னும் பெரிய செடியில பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய லீஃப் இருக்கும். அந்த லீஃபே காட்டி கொடுத்து ரெட் ஐவரி உங்களுக்கு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம்.
Okay sir. Sir இப்போ இந்த நம்ம செடிகளை பற்றி பார்த்துட்டு வரோம். இதோட ப்ரைஸஸ்லாம் என்ன சார் வரும்?
நம்மகிட்ட மினிமம் மேங்கோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 150 ருபீஸ் இருக்கு. ஓகேங்களா? அது வந்து நம்ம ஸ்டார்ட் ஆகுது. மேக்ஸிமம் நம்ம கிட்ட வந்து 5000 வரைக்கும் மேங்கோ இருக்கு. நீ சைஸ் பாக்கெட்டை பொறுத்து, அதோட ஈல்டிங்கை பொறுத்து. ஓகேங்களா? இப்போ நம்ம ரெண்டு வேளாண் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம 1200 ருபீஸ் கொடுக்குறோம் பெருசு. இதோட சின்னது வந்து 900 இருக்கு. ஆட்டு வீட்டு மேங்கோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து 1500 ருபீஸ் கொடுக்குறோம் பெரிய சைஸ். இதோட பெருசு வந்து பார்த்தீங்கன்னா 4000 இருக்கு. அதெல்லாம் நம்ம சைஸ் பாக்கெட் அதை பொறுத்து நம்ம ப்ரைஸ் மாறும். நம்ம மற்ற உதாரணம் கம்பேர் பண்ண வேணா, நம்ம கிட்ட பெஸ்ட் ப்ரைஸ் தான் பண்ணிக்கலாம். நீங்க மற்ற கம்பேர் பண்ண கூட தவறும் இல்லை. ஸோ அதோட இங்க பாருங்க, ஒரு ஸ்பெஷல் உங்களுக்கு காமிக்க போறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூ பாருங்க, ஃபுல்லா பூவா இருக்கா?
Yes sir.
நிறைய பேர் வந்து என்னன்னா மக்கள் நிறைய பேர் ஆல் சீசன் விரும்புறாங்க இப்ப நிறைய. அந்த வருஷம் ஃபுல்லா நமக்கு காய் வேணும். அதுக்கு ஒரு பெஸ்ட் வெரைட்டி கூற்று குணம் சொல்லுவாங்க.
ஆமாம் சார்.
அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேரளா சமஸ்தானம் திருவனந்தபுரம் சொல்லக்கூடிய சமஸ்தானத்தோட சமஸ்தானம் சார்ந்த மேங்கோ. அதாவது அப்பெல்லாம் வந்து ஒரு பழ வகை உணவுலாம் வந்து ஒரு குறிப்பிட்ட மன்னர்கள் மட்டும் வேற சாப்பிட விட மாட்டாங்க. அந்த மாதிரி வகை இதெல்லாம் வந்து கேரளா மன்னர்கள் சாப்பிட்ட வெரைட்டி. சாமான் இதெல்லாம் சாப்பிட்டதே இல்லை. செங்க வரைக்கும்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து நம்ம கிரீன்லேண்ட் நர்சரி சார் நிறைய பிரபலப்படுத்தினாரு. அதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சாங்க தமிழ்நாடு. ஸோ நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட அவைலபிள் செங்க வரைக்கும் சொல்லக்கூடிய இந்த தென்னகத்து மியாசாக்கின்னு சொல்லுவோம் சார் அடிக்கடி அந்த நமக்கு எடுத்துக்கலாம். இதெல்லாம் வருஷத்துக்கு 2 டைம் காய்க்கும். சிகப்பு கலர்ல பழம் நல்லா கொத்து கொத்தா காய்க்கும். நல்லா பார்க்கவே அழகா இருக்கும்.
சார் அதாவது பார்த்தீங்கன்னா மற்ற மாங்காயோட இந்த மாங்காய் வந்து அதிகமாக ஹீல்டு கொடுக்கணும். ஏன்னா வருஷத்துக்கு
அப்படி இல்லை, இதை விட நிறைய ஈல்டு தர மாங்காவும் இருக்கு. ஒரு நல்லா ஈல்டு தரும். மாடி தோட்டத்துக்கு பெஸ்ட் வெரைட்டி.
ஆ
சகப்பா இருக்கும். ஒரு அரிய வகை மாம்பழம் வேற ஒண்ணு.
Okay sir.
உங்களுக்கு ஈல்டு இன்னும் நிறைய இருக்கு. இதெல்லாம் பாருங்க, இது வந்து நீங்க யூடியூப்ல ரொம்ப ட்ரெண்டா இருக்க ஒரு வெரைட்டி மியாசாக்கின்னு சொல்லுவாங்க. ஜப்பானை சேர்ந்த வெரைட்டிங்க.
Okay sir.
Kilo 2 லட்சம் 3 லட்சம் ஏலம் 3 சொல்லுவாங்க பாத்தீங்களா? ஒரு டேக் எல்லாம் வச்சு பயங்கரமா பண்ணுவாங்க, நியூஸ்ல வரும் அடிக்கடி. ஸோ அந்த வெரைட்டி ஆக்சுவலி இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரேரு. இன்னைக்கு தேதிக்கு வந்து வெஸ்ட் பெங்கால்ல வந்து நிறைய நாட்டுக்கு உற்பத்தி ஆகி இன்னைக்கு ரொம்ப ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ரேட்டை வந்து 10 மடங்கு விலை குறைஞ்சிருக்கு. அதாவது நமக்கு இன்னைக்கு ஒரு 900க்குலாம் இந்த மாஞ்செடி கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ இதெல்லாம் வந்து 10,000 5,000 வித்த மாஞ்செடிகள் இப்போ நிறைய உற்பத்தி ஆயிருக்கு. அது மாதிரி நம்ம இந்தியாவில் நிறைய இடத்த காய்க்குது. தமிழ்நாட்டில் எல்லா இடத்துல நிறைய இடத்துல மாடி தோட்டத்துல காய்க்குது. இது மாடி தோட்டத்துக்கு பெஸ்ட் வெரைட்டி, இது வச்சுக்கலாம்.
இப்போ மாடி தோட்டத்தில் வைக்கிறோன்றப்ப பார்த்தீங்கன்னா இது ஹைட் எப்படி சார் வரும்?
மாடி தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க ஹைட், ஒரு செடியோட ஹைட் எது வேணுமா இருக்கு, நீங்க வைக்கிற அந்த பேகு, அந்த பாட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நீங்க எந்த மாதிரி பாட்டில் வைக்கிறீங்க அந்த சைஸ் தான் மாறும். நீங்க பெரிய பாட்டை வைக்கிறது ஹைட்டு போகும், சின்ன சைஸ் பாட்டை குறைக்க குறைக்க ஹைட்டு குறைக்கும், அதுலேயே இருக்கும்.
அதுலேயே ஹீல்டு தரும்.
ஆமா, நீங்க உயரத்தை தீர்மானிக்கிறது எப்படி கவர் சொல்லுவாங்க. இப்போ நீங்க இந்த செடி எந்த சைஸ்ல இருக்குன்னா இதோட பெரிய கவர் போட்டா நான் ஹைட்டா போகுது. வேற ஒண்ணு. நீங்க இதே கவர் வச்சுதான் ரொம்ப ஹைட் ஆகாது. அதான் கான்செப்ட்.
ஆனால் இதுலேயே ஹீல்டு கொடுக்கும்.
கண்டிப்பா கொடுக்கும், கம்மியா கொடுக்கும். வேற ஒண்ணு மாதிரி நம்மளோட தேவையை பொறுத்தா இருக்கு ஹைட். நம்ம மாத்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை. ஸோ நீங்க அடுத்து பாருங்க பார்த்தா வேர்ல்டு வைடு ஃபேமஸ் ரகங்க இது. நாம்டாக் மைன்னு சொல்லுவாங்க. இதுல ஒரு 4 ரகம் இருக்கு, நம்ம 4மே நம்ம இருக்கு. நாம்டாக் my gold இது ரொம்ப ரொம்ப அற்புதமான சுவை. தாய்லாந்தை சேர்ந்தது. பொதுவாக வந்து மா வெரைட்டி வந்து அதிகம் வந்து இந்தியாவிலும் தாய்லாந்து பிரசித்தம். ஸோ அதில் வந்து தாய்லாந்து வெரைட்டி இல்லை நாம்டாக் my gold. So நம்மகிட்ட மாதிரி சின்ன செடிகள் இருக்கு. ரொம்ப ரொம்ப பெரிய செடி காயோட நான் உங்களுக்கு காமிக்கிறோம், ஓகேங்களா?
Okay sir.
So இதெல்லாம் வந்து ஒரு பெஸ்ட் வெரைட்டிஸ். ஸோ இது மாதிரி எதாவது புனாசான்னு சொல்லுவாங்க, சார் சாசான்னு சொல்லுவாங்க. இது சாசா மேங்கோ. இது ரொம்ப ஃபேமஸான மேங்கோ, நம்ம இந்தியன் வெரைட்டி தான், நல்லா டேஸ்டாக இருக்கும். ஸோ இது பாருங்களா, சின்ன சைஸ் நம்ம வந்து சூசா சாசான்னு சொல்லுவாங்க, அந்த மேங்கோ இருக்கு. இதெல்லாமே வந்து உங்களுக்கு மியாசாக்கி வெரைட்டிஸ். மியாசாக்கி இந்த டேக் பார்த்தீங்கன்னா 4 kg போட்டிருப்பாங்க. அது 4 kg mango actually. இது வந்து ப்ரூனே கிங் மேங்கோன்னு சொல்லுவாங்க. நல்லா பெருசா காய்க்கும். நம்ம தோத்தாபுரி ஒட்டு மாங்காய் மாதிரியே இருக்கும். நல்லா பெருசா காய்க்கும், ரொம்ப டேஸ்டான ஒரு மேங்கோ. இதெல்லாம் வந்து கொஞ்சம் எக்ஸோட்டிக் விரும்புறவங்க வைப்பாங்க. ஆனா ஈல்டிங்ல ஈல்டு கம்மி தான்.
ஹீல்டு கம்மியாக வரும் சார் இது.
ஈல்டு கம்மி கம்மி. இது பனானா மேங்கோங்க. இது மாட்டு உகந்த வெரைட்டி. இது தாய்லாந்து வெரைட்டி. இது நீங்க அந்த வீடியோ எல்லாம் பார்ப்பீங்க, ஒரு மேங்கோவை கட் பண்ணி ஒரு ஸ்பூன்ல அப்படி திருப்பி போடுவாங்க, அப்படியே குலோப் ஜாம் மாதிரி காமிக்கும்.
ஆ எஸ் சார்.
ஸோ அந்த வெரைட்டி இது ரொம்ப ரொம்ப சாஃப்டான ரொம்ப சுவையான ஒரு தனித்துவமான மனங்கள் கொண்ட வெரைட்டி இது பனானா மேங்கோ. ரெட் பனானாவும் நம்ம இருக்கு, எல்லோவும் இருக்கு. இதுல பெரிய செடி நம்ம அதாவது 8 அடி 9 அடி பெரிய செடி நம்ம ஸ்டாக் இருக்கு, அது நீங்க பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் காலாப்பாடி சின்ன ரகங்கள். நிறைய பேர் வந்து சின்னவங்க கேட்குறாங்க, ப்ரைஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி ரகங்கள் இருக்கு. இங்க வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கேரளா ஸ்பெஷல் குழம்புன்னு சொல்லுவாங்க. நம்ம ஊர் இமாம் பசந்த் எப்படி அந்த மாதிரி தோல் ரொம்ப ரொம்ப திக்கா இருக்கும். பழம் ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும். சீக்கிரம் புழு பூச்சிலாம் வந்து அஃபெக்ட் பண்ணாது. பொதுவாக மாலை ஒரு பெரிய பிரச்சனை புழுக்கள் பூச்சி குழப்பம் வந்துடும். அது ரொம்ப ரொம்ப குறைவான ஒரு மேங்கோ, குழம்புன்னு சொல்லுவாங்க. ஒரு பெஸ்ட் வெரைட்டி. ஸோ அது வந்து நம்மளோட ஸ்டாக் இருக்கு. அப்படியே பின்னாடி வாங்க. இதெல்லாம் 21 ஒரு 50 கிலோ பேக். இது பாருங்க, பூவோட இருக்கு பார்த்தீங்களா? இது பேர் மல்லிகான்னு சொல்லுவாங்க. நான் சொன்னது ஒரு குட்டை ரகம். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். ரொம்ப டேஸ்டான ஒரு மாங்காய். நிறைய காய்க்கும். மல்லிகா இருக்கு, இமாம் பசந்த். ஸோ உங்களுக்கு இமாம் பசந்த் இருக்கு.
ஸோ அது இமாம் பசந்த் ஏதோ இருக்குது, பக்கத்தில் இருக்குது. இதுலேயும் பூ இருக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னா டாப்ல பாருங்க, அதெல்லாம் பூ இருக்கு. இது எல்லாமே நம்ம கிட்ட பெஸ்ட் ப்ரைஸ் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். இதெல்லாம் உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1200 300 வரும். பட் ரீட்டைல ஒன்று எடுக்கிற 1500 ருபீஸ் நம்ம சேல்ஸ் பண்ணுறோம். ஏன்னா எல்லாமே பெரிய செடி, புஷ்ஷாக இருக்கிறது, பூ வாங்கினாலும் அந்த ப்ரைஸ் ஓகேங்களா. நம்ம பல்காக இருக்கிறப்ப ப்ரைஸ் குறைச்சி பண்ணிக்கலாம். பட் எல்லாம் அந்த ரைஸ் நம்ம கொடுத்துருக்கோம். பாருங்க எவ்வளோ பெரிய செடி பாருங்க, நல்லா பெருசு பெருசா ஹைல்டிங் ரேட். உங்களுக்கு காயோட இப்போ பூ வச்சிருக்கு, இன்னும் டைம் ஆட்டம் உங்களுக்கு காயோட நீங்க எடுத்துக்கோங்க.
இப்போ நம்ம வீட்டில் வளர்க்குற மாங்காய் செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஐ மீன் அதுவும் ஒரு ஒரு வெரைட்டியாக தான் இருக்கும்.
ஆமா ஆமா
அது நம்மளுக்கு சில பேருக்கு தெரியாது. ஆனா நம்ம வீட்டில் வச்சிருக்கிறது நல்லா ஹை ஈல்டு வந்ததுக்கு அப்புறமா தான் பூ காய்க்குது, காய வைக்குது.
ஆமா ஆமா.
ஆனா இங்க பாத்தீங்கன்னா சின்ன சின்ன செடியிலேயே பூ வந்து காயே இருக்கு சில செடியில. அது எதனால எப்படி?
நம்ம வீடுகள்ல பெரும்பாலும் வந்து நம்ம என்ன பண்ணோம்னா, நம்ம சாப்பிட்ட மாங்காய் நம்ம வேற உறவை கொடுத்த மாம்பழத்தோட விதையை போடுவோம். ஸோ அது வந்து மழைக்காலங்களில் முளைச்சி செடியாக வரும். அது காய்க்க 5 ஆண்டுகள் ஆகும். ரொம்ப பெருசு வரும். இதெல்லாம் வந்து ஒட்டு செடிகள், அதாவது நம்மளுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சில மரங்கள் வந்து செய்யான்னு சொல்லக்கூடிய குச்சிகளை ஒட்டுறதால ஒட்டு செடி, அதாவது வந்து சீக்கிரமா பூ வரும். அதாவது நீங்க பாக்குற வெட்டி பார்த்தீங்கன்னா தாய்லாந்து ஆல் சீசன் பாருங்க, சின்ன செடி தான் இது, ரொம்ப ஹைட்டே போகாது. இது வந்து என்னன்னா, எனக்கு வந்து மாங்காய் ரொம்ப பிடிக்கும். நான் வந்து மாங்காய் குழம்பு இல்லாம சில பேர் சொல்லுவாங்க மாங்காய் குழம்புலாம் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு பெஸ்ட், வருஷம் ஃபுல்லாக காய் காய்க்காது. ரசம் சாப்பிடுவாங்க, மீன் குழம்புல போட்டு சாப்பிடுவாங்க. அவங்கள மாதிரி ஆளுங்களா மாடி தோட்டம் வச்சு ரொம்ப ஹைட்டே போகாது. இதே பெரிய ஹைட்டுன்னு அவ்வளோதான் போகும். இன்னும் இவ்வளோ பெரிய ஸ்டெம் ஆனாலும் சரி காய்ச்சே இருக்கும். வருஷம் ஃபுல்லாக உங்களுக்கு காய் இருக்கும். பாருங்க, இப்ப எல்லாம் பிஞ்சு போடுறது இது வேணா நீங்க எடுத்துக்கலாம்.
ஆமா சார். இப்ப இந்த செடியிலே பாத்தீங்கன்னா ஒன்று ரெண்டுல அப்படியே பூ வச்சிருக்கு.
அப்படியே காய் வைக்கும். நீங்க இந்த செடியில காய் பறிக்கலாம். நம்ம சரி இங்க காய் வச்சா செடி டேமேஜ் நம்ம விடுறதுல இது வந்து பாட்டு மாத்தி வச்சு அப்படியே காய் காய்க்கும். வருஷம் ஃபுல்லா காய். All season, Thailand all season ரொம்ப பெஸ்ட் வெரைட்டி.
okay sir.
பழத்துக்கு உகந்ததுல பெருசா, காய்க்கு செமையான வெரைட்டி, Best variety.
குழம்பு வைக்கிறதுக்கு நம்மளுக்கு நல்லது. Okay sir. Sir இப்போ இந்த சின்ன செடியா இருக்கப்ப நம்ம டோர் டெலிவரி பண்ணலாம்.
ம் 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 ம்
ஐ மீன் ஒரு கொரியர்ல போட்டு விடலாம். இப்போ அந்த பெருசா இருக்கப்ப எப்படி சார் பண்ண முடியும்?
நல்ல கேள்வி. ஆக்சுவலி நம்ம சின்ன செடி நம்ம இந்த மாதிரி செடி எம்எஸ்எஸ் தான் சொல்லலாம் தருவோம். ஒரு 7 அடி வரைக்கும் எம்எஸ்எஸ் அவைலபிள். ரொம்ப பெருசாக இருக்கிறப்ப நம்ம டைரக்டா நம்ம அவங்க வீட்டுக்கு கொண்டு போய் கொடுப்போம். பல்க் ஆர்டர் கொடுக்குறப்ப டேரக்டா நம்ம கொடுப்போம். கொஞ்சம் குறைஞ்ச செடி இப்போ கொடுக்குறாங்க. நம்ம திருச்சியில வந்து ஒரு 10 செடி கேட்டாங்கன்னா, மதுரை ஒரு 10 செடி கேட்கறப்ப என்ன பண்ணுவோம், ரெண்டு பேரும் சேர்த்து ஒரு டைம் கொடுப்போம். ஸோ அந்த மாதிரி நம்ம வெயிட் பண்ண வச்சு அவங்க order pre book order advance வாங்கிட்டு நம்ம தமிழகம் முழுக்க நீங்க எங்கே கடன் கொடுக்க தயாராக இருக்கும், கொடுத்துட்டு இருக்கோம்,
ஓகே சார். அதாவது இப்போ நம்ம டோர் டெலிவரியும் உண்டு, ப்ளஸ் கொரியர்லயும் நம்ம போட்டு வரோம்.
பண்ணிட்டு இருக்கோம்.
Okay sir.
அது மட்டும் இல்லாம நம்ம பிளான்டேஷன் பண்ணி தரோம். அவங்களுக்கு நம்ம நடவு முறை நட்டு, இல்லைன்னா நம்ம கூட நம்ம ஆரம்பத்துல அதை பண்ணிட்டு இருக்கோம். நம்ம சரியான உரங்களை கொடுத்து எப்படி நடணும் நம்ம பிளான்டேஷன் ப்ராப்பரா பண்ணி அதுவும் கொடுத்தோம்.
ஓகே சார். அதாவது அதுக்கு என்னென்ன நோய் வரும் எல்லாமே நீங்களே கைடன்ஸ் பண்றீங்க.
அதெல்லாம் ப்ராப்பரா பண்ணி
நம்ம செடி வாங்கி போறது மட்டும் இல்லாம ஒருத்தவங்களை அதை நட்டு கொடுக்கணும், இதுன்னு ஒரு பெரிய லெவல்ல பண்ண போறாங்க அந்த அப்படின்னா நம்மளே எல்லாமே கைடன்ஸ் உண்டு.
உண்டு. இப்போ நம்ம வந்து வீடியோல பார்த்தது வந்து நிறைய வந்து சின்ன சின்ன மாங்காய் பார்த்ததெல்லாம் வந்து எல்லாமே பெருசு. அங்க ரெட் ஐவரி பார்த்தோமா?
ஆமா சார்.
ஸோ இது பாருங்க, ரெட் ஐவரி கிட்டத்தட்ட 8 அடியில் இருக்கு நம்மளோட. ரெட் ஐவரி, R2V2 எல்லாமே இருக்கு. ஸோ எல்லாமே நிறைய ஸ்பெஷல் வெரைட்டி இருக்கு பாருங்க. இந்த மேங்கோ பாருங்க. இது மூலம் உங்களுக்கு மா மாதிரி ஃபீல் ஆகாத இலையை பார்த்தா எப்படி இருக்கு பாத்தீங்களா? எப்படி இருக்குது பார்த்தா உங்களுக்கு சொல்லுங்க.
சார் கருப்பா அந்த எப்படி சொல்றதுன்னா ஒரு ரெட்டும் ஒரு பிளாக்கும் சேர்ந்த மாதிரி இருக்கு.
ஆக்சுவலி பேர் பிளாக் மேங்கோன்னு சொல்லுவாங்க. இங்க பாருங்க, காஷ்மீர் மேங்கோன்னு சொல்லுவாங்க. டேக் பாருங்க.
ரொம்ப ரொம்ப இதெல்லாம் வந்து மருத்துவ குணம் அதிகமாக இருக்கு. பொதுவாக அந்த கருப்பு வகையான பொருட்களை வந்து மருத்துவ குணம் அதிகம் சொல்லுவாங்க. ரொம்ப லேட்டாக தான் காய்க்கணும். ரொம்ப எக்ஸோட்டிக் வேணுறவங்க அதை நம்ம கஸ்தூரி நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். எல்லாமே நம்மகிட்ட வந்து 9 ஃபீட் 8 ஃபீட்ல 7 ஃபீட் ஆரம்பிச்சு 8 ஃபீட் 9 ஃபீட் வரைக்கும் நம்மளோட பிளான்ஸ் அவைலபிள். ஓகேங்களா?
சார் இந்த மேங்கோவோட வெரைட்டியோட ரேட்டு அதை பற்றி சொல்லுங்க.
ஸோ இதெல்லாம் நம்ம இந்த ரேட்ல வந்து நம்மகிட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 3500 ருபீஸ். ஏன்னா ரொம்ப பெரிய பிளான்ட். இதில் 5000 வரைக்கும் இருக்கு. ஏன்னா அது வெரைட்டி இதுலேயே பெரிய பிளான்ட், கவர் பெருசு, காயோட இதெல்லாம் காமிக்கும், காயோட காமிக்குவாங்க. ஸோ இது பாருங்க, இது ஒரு முக்கியமான மியாசாக்கி. மியாசாக்கி நம்ம கிட்ட வந்து இந்த சைஸ்ல இருக்கு. இது ஒரு பெருசா இருக்கு. இதெல்லாம் வந்து கிட்ட ஒரு 9 ஃபீட் பிளான்ட் நம்ம ப்ரூன் பண்ணி விட்டுருக்கோம். அப்பதான் வந்து நல்லா பூ இருக்குன்றதுக்காக. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நாம்டாக் மை இருக்கு, நாம்டாக் பிங்க் இருக்கு, அப்புறம் வந்து ரெட் பால்மர் இருக்கு. ஸோ ஒன்னொன்னு ஒரு வெரைட்டி டேக் இருக்கும். இங்க பாருங்க, இது வந்து பாருங்க, நாம்டாக் மை காய் காய்ச்சிருக்கு. ஸோ எல்லாம் கேட்பாங்க, காயெல்லாம் நிறுத்திங்க நம்ம ஊர்ல காய்க்குமான்னு. காய் காய்ச்சிருக்கு. அங்க பாருங்க, ஃபுல்லா பூ கொத்து கொத்தா பூ எடுத்திருக்கு. ஸோ அதெல்லாம் நம்ம டேக் போட்டிருக்கோம். நல்லா பெரிய மாங்காய் நம்ம அப்படியே இருக்கு. இங்க பாருங்க, இது சோனியா மேங்கோன்னு சொல்லுவாங்க, கேரளா ஃபேமஸ் வெள்ளரி மேங்கோன்னு சொல்லுவாங்க. நல்லா இனிப்பு, புளிப்பு ரொம்ப ரொம்ப குறைவான ரெண்டு வந்து இது மக்கள் விரும்பக்கூடிய எவ்வளவு காய் காய்ச்சி சின்ன செடி தான். இதெல்லாம் மாடு ஒரு செம்மையான செம்மையான வெரைட்டி.
சார் இப்போ பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். அதாவது என்னன்னா சார் இந்த சின்ன செடியிலேயே வந்து பூ வச்சிருக்கு, அது காய் காய்க்குமா, அதாவது இவ்வளவு ஹைட் தான் வருமா? நீங்க அதுக்கு ஒரு பதிலும் சொல்லிருக்கீங்க.
ஆமா
அது நேரடியாக இப்போ பார்க்கும்போது நம்மளுக்கே தெரியுது.
ஆமா, இதான் உங்களுக்கு எக்ஸாம். இப்போ நான் இவ்வளவு காய் ஆக்சுவலி விடக்கூடாது. நான் கொஞ்ச நாள்ல 2-3 காய் வெட்டிட்டு ஒரு 2 காய் விட்டா போதும். ஏன்னா அந்த செடியோட கெப்பாசிட்டி அவ்வளவுதான். நம்ம நிறைய விட்டா செடியோட அஃபெக்ட் ஆகும். இன்னும் நம்ம ஆசையா வாங்கிட்டு போய் என்ன பண்ணுவோம்னா நிறைய விட்டுருவோம், விடக்கூடாது. அடுத்த ஆண்டுகள் கொஞ்சம் நாள் பெருசா இருப்ப நம்ம நிறைய விட்டுக்கலாம். ஸோ நம்ம நிறைய மேங்கோ பார்த்தோம். நம்மகிட்ட ஒரு 40 வெரைட்டிஸ் இருக்கு. இன்னும் லங்கரா, பேசரி, அமரப்பால் நிறைய இருக்கு. நம்ம சொல்லிட்டே போகலாம். பட் இப்போ வீடியோக்காக கொஞ்சம் குறைச்சி காமிக்கிறோம். இது ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷல் வெரைட்டி. இதை பாருங்க, லீஃபை பாருங்க எல்லாரும். உங்களுக்கு இதை பார்த்தா என்ன தோணுங்களா உங்களுக்கு? லீஃபை பாருங்க. ஆக்சுவலி மேங்கோ இல்லை, இது பேர் வந்து மேப்டாங்னு சொல்லுவாங்க, மேங்கோ பிளம். அது ரொம்ப ரொம்ப வேர்ல்டு வைடு ஃபேமஸான வெரைட்டி. இதெல்லாம் என்ன நம்ம கேரளா தான் இப்பதான் காய்க்க ஆரம்பிச்சு. இந்தியாவில இன்னும் பெருசா நம்ம தமிழ்நாட்டுலாம் அறிமுகமே இன்னும் இல்லை. எனக்கு தெரிஞ்சு 2-3 வருஷத்துல தான் இருக்குமான்னு தெரியல. ரொம்ப ரொம்ப அற்புதமான சுவை. மாம்பழம் மாதிரி குட்டி குட்டி குட்டியா கொத்து கொத்தா காய்க்கும். மேப்ராங்னு சொல்லுவாங்க. பிளம், மேங்கோ பிளம், தாய்லாந்தை சேர்ந்தது. ஸோ நம்ம ஸ்டாக் வந்துருக்கு. இதாவது வந்து ரொம்ப ரொம்ப ரேர். அதாவது ரொம்ப அரியவகை பழம் வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு ஆர்டிஸ்ட் ஒரு பழத்தோட அவர் ரொம்ப சிறப்பான ஒரு வெரைட்டி.
ஒரு ஓகே சார் சார் அதாவது இப்போ நம்ம ஒரு நியூ கலெக்ஷனா எடுத்து வைக்கணும், ஃப்ரூட்ஸ் வெரைட்டியாக நம்ம ஒரு கார்டன்ல இருக்கணும், இல்லை நம்ம தோட்டத்துல இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு Best variety.
ஒரு best variety. So அது பாருங்க, நீங்க இந்த வெரைட்டி பாருங்க, நூர்ஜஹான். ரொம்ப ரொம்ப இது வந்து ஒரு ஃபேமஸான வெரைட்டி. இந்தியாவிலே வந்து பல விஐபிகள் வந்து சாப்பிட்ட வெரைட்டி. நிறைய பேர் சொல்லுவாங்க நியூஸ்ல ஒரு நூர்ஜஹான் காய்ச்சிருச்சு, இந்த விஐபி சாப்பிட்டா அந்த விஐபி சாப்பிட்டா சொல்லுவாங்க. அந்த வெரைட்டி இது. முகல் சொல்லக்கூடிய முகல் சாம்ராஜ்யத்தில் வந்து மாம்பழத்தை ரொம்ப விரும்பினாங்க. அவங்க வந்து பாரம்பரியமா பாதுகாத்த ஒரு வெரைட்டி. ரொம்ப காஸ்ட்லி. இப்பதான் வந்து எல்லாம் வந்துட்டு இருக்கு. அந்த பெரிய செடிகளோட இது ரேட்டு கூட. ஓகேங்களா?
Okay okay sir. எவ்வளோ சார் வருது
அந்த அளவு இது நம்ம 4500 rupees sales பண்ணுறோம்.
இந்த ஒரு அது இல்ல ஸ்டாக், அதாவது ரொம்ப எக்ஸாக்டிவ் வெரைட்டி.
சீசன்னா அது கிடைக்கல ஸ்டாக். ஆமா, எங்கிட்ட 2 பீஸ் தான் ஸ்டாக் இருக்கு, எல்லாம் காலி ஆயிடுச்சு. சீசன்லாம் ரொம்ப காசு இன்னும் வந்து வரல, எல்லாமே எல்லாத்தையும் இதெல்லாம் கிடைக்காது. ஸோ அதனால வந்து நமக்கு வந்து ரொம்ப ஹை ப்ரைஸ் இருந்துச்சு.
நம்ம பண்ற எல்லாமே மிகப்பெரிய செடி எல்லாமே பாத்தீங்கன்னா high yield and best price தான் கொடுக்கும்.
ஆமா ஆமா, நம்ம என்னெல்லாம் மக்கள் விரும்புறாங்களோ அதை தான் நம்ம கொண்டு, நம்ம அதை ஆன் பண்ண வேண்டிய எல்லாம் மக்கள் கேட்டாங்க நம்ம கிட்ட, இதெல்லாம் வேணும். ஸோ நம்ம கொண்டு வரோம்.
சார் இப்போ நம்ம நிறைய வெரைட்டி இருக்கு, அதுலயே பாத்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் தான் பார்த்துருக்கோம்.
ம் ம்
இப்போ இது வந்து நான் வாங்கிட்டு போயிட்டு வைக்கிறேன்னா, ஐ மீன் வந்து இது எனக்கு எவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்கும், எவ்வளவு ஹீல்டு கிடைக்கும்.
ம்
ஒரு மக்கள் வாங்குறாங்கன்னா எல்லாருக்குமே நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கணும்னு நினைப்பாங்க.
ஆமா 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 ஆமா.
அதனால வந்து இப்போ எனக்கே எதுவும் சரியா தெரியாது. அதே மாதிரி இப்போ ஒரு புதுசா ஒருத்தவங்க பாக்குறாங்க, அவங்க வீடியோ பார்த்துட்டு வந்து வாங்குறாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த மாச்செடியை பத்தி தெரியணும்.
ம் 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 ம்
அதுல நோய்கள் எவ்வளவு இருக்கு, அது எத்தனை நாள்ல வளரும், எவ்வளவு ஹீல்டு கொடுக்கும், எப்படி டேஸ்ட் கொடுக்கும், அதை பத்தி எல்லாருமே தெரியணும்.
ம் ம்
அதை பத்தி கொஞ்சம் மக்கள் விரிவாக்கம் சொல்லுங்க.
ம் ரொம்ப நல்ல கேள்வி கேட்டீங்க. பொதுவாக நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன் இன்ட்ரோடக்ஷன்ல, நம்ம இயற்கை விவசாயியோட விவசாய பெருமக்களோட ஒரு 5 நாளாக பயணிச்சிருக்கோம். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணிருப்போம்னா, அவங்க நிறைய தவறுகள் செஞ்சிருப்பாங்க. தேவையில்லாத ஒரு செடிகள் நம்ம கிளைமேட்டுக்கு வராத செடிகள் வாங்கி வளர்த்துருப்பாங்க, அதெல்லாம் லாஸ் ஆகிருப்பாங்க. ஸோ நம்ம அந்த இடத்துல வந்தாலே நம்ம நர்சரி வச்சுட்டு ஏதோ ஒன்று கொடுத்து ஏதோ ஒன்று பண்ணவே மாட்டோம். பிசினஸ்க்காக நம்ம பண்ண நம்மளோட ஒரு தனித்துவம். அதை வந்து யாருக்கு எது கேட்டாலும் உங்க போட்டோ, உங்க லேண்டோட போட்டோ எங்க வைக்க போறீங்க கேட்டு உங்களுக்கு எந்த வேலைத்துக்கு உகந்ததோ அதை மட்டும் தான் கொடுக்கும். ஸோ அவங்க பைசா கொடுக்குறாங்கன்னா நம்ம இப்போ நம்ம அப்படியே கொடுத்துறது இது வரைக்கும் யாரும் கொடுத்ததில்ல, இதுக்கப்புறம் கொடுக்கவும் மாட்டோம். அவங்க தேவை என்ன அப்படி பார்த்தா கூட பொதுவாக மேங்கோவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லா இந்திய தமிழகத்தில் எல்லா சூழ்நிலைக்கும் வரும். இருந்தாலும் ஒரு சில மேங்கோ அப்பயும் யோசிப்போம், இது தரலாமா வேணாம்னு யோசிச்சு தான் இருக்கும். அதெல்லாம் நம்ம அதை பற்றி ஒரி பண்ண வேண்டாம். ப்ராப்பர் கைட் பண்ணிடுவோம். உங்களுக்கு நோய் மேலாண்மை வந்து உரம் மேலாண்மை எல்லாமே கைட் பண்ணி நம்ம கொடுப்போம். நம்ம ஒரு பண்ண தேவை.
Okay sir, thank you sir. நம்ம அடுத்தது என்னன்னு சொல்லிட்டு அப்படியே ஒன்று பார்க்கலாம்.
நன்றி. நம்ம ஒன்று பார்ப்போம்.